வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரியோடைய தேர்வு முடிவுகளை எப்போ வெளியிட போகிறாங்க முக்கியமான தகவலாக பார்க்கலாம். மேலும் முதுகலை பட்டதாரியில் சிவிக்கு யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கலாம், சிவி செல்றதுக்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றவர்கள் தயாராகலாம் சிவிக்கு என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சம் டிசைடிங் ஃபேக்டர்ஸை பற்றி தான் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரியில் தயவு செய்து சிவிக்கு ரெடி ஆகணும் அப்படின்னா இந்த கட் ஆஃப் வீடியோஸ் எல்லாமே நிறைய நான் பார்த்து போட்டிருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கட் ஆஃப் என்ன ரேஞ்சில் இருக்கோ அந்த ரேஞ்சில் இருக்கவங்க தயவு செய்து சிவி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதி விரைவில் உங்களுக்கு முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் அதி விரைவில் வர இருக்கு மக்களே. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பேசிக்காக 95லேருந்து 105 மார்க் வந்துருச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. எந்த கேள்வியும் யாருடைய கட் ஆஃபையும் நீங்கள் பார்க்கவே வேணாம். 95 மார்க்லேருந்து 105 மார்க்குன்றது ஒரு பேசிக்காக ஆல் சப்ஜெக்ட்டுமே ஒரு ஸ்டாண்டர்டான மார்க்குன்னு நம்ம சொல்லலாம். இந்த மார்க் வந்துருச்சு அப்படின்னா தயவு செய்து உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ சான்றிதழ் சரிபார்ப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிகிரி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இது வந்து ஃபாதர் சர்டிஃபிகேட் நேமில் தான் இருக்கணும். மற்றபடி வேறு ஏதாவது நேமில் இருந்தால் நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. So employment registration card with number with renewal எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணவும் போகிறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில் ஒரு 1000லேருந்து ஒரு 1500 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக கட் ஆஃப் எல்லாமே குறையும். பேக்லாக் வேகன்சிஸும் இருக்குங்க. ஒரு 850 பக்கம் ஒரு பேக்லாக் வேகன்சிஸும் இருக்குது. இது எல்லாமே வந்து PGTRB deciding factor தான் நான் உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கொஷின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து முதுகலை பட்டதாரியில் சிலபஸை சேஞ்ச் பண்ணது, அப்புறம் பழைய சிலபஸ் கேள்வி கேட்டது, இப்படி எல்லாமே இருக்கிறப்ப எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஷின் பேட்டர்னால அஃபெக்ட் ஆகிட்டாங்க. ஸோ சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மதிப்பெண்கள் எல்லாமே நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அந்த சப்ஜெக்டில் அந்த அந்த மார்க் இருக்குது அப்படின்னா தாராளமாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க. ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பப்ளிஷ் ஆகலை. எப்போ ஆன்சர் கீஸ் வந்து ஃபைனலாக, ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலிமா ஸ்டார் கேள்விகளுக்கு இன்னொரு 10 மதிப்பெண்கள் நிறைய பேர்த்துக்கு வழங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் எல்லாமே இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு கொடுத்துருவாங்க. இல்லை ரிசல்ட் வெளியிடுற அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலைஸ்டு ஆன்சர் கீஸ் கிடச்சிரும். ஸோ போஸ்டிங்க்கு உண்டான எலிஜிபிலிட்டியை நீங்கள் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை ரீச் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த முதுகலை பட்டதாரியில் நீங்கள் பணிக்கு போக முடியும். ஸோ டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப சிங்கிள் மதிப்பெண்கள் இருந்தால் கூட உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இது டிசைடிங் ஃபேக்டரில் உங்களை இன்க்ளூட் பண்ணும். ஸோ கோட்டா ரிசர்வேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக கோட்டா ரிசர்வேஷன் எல்லாமே ஹையாக இருக்கணும். ஸோ அந்த எல்லாருமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக தான் கோட்டா ரிசர்வேஷனில் போக போகிறீங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கேட்டகிரி வைஸாக eligibility criteria Cat 1, Cat 2, Cat 3, Cat 4 வரைக்கும் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிசபிலிட்டி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகிரிக்குமே சம் எலிஜிபிலிட்டி சர்டீரியான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அனெக்ஷருடைய நோட்டிஃபிகேஷனுடைய அனெக்ஷரில் இருக்குது. நீங்கள் அதையும் நீங்கள் ஒரு ஒன்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ வயது வரும்போது இதுக்கு ஒரு தடையாக இருக்கும். 45 to 50 age limit சில கம்யூனிட்டிக்கு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பேசிக்காக இதுதான் லாஸ்ட் வயது அப்படின்னு நம்ம சொல்லலாம். So reservation reserve order, so அதை யூஜி பிஜி அந்த ரிசர்வ் ஆர்டரில் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதை பணிக்கு இலக்க நேரிடும். ஸோ இதில் இடைநிலை ஆசிரியருடைய இடஒதுக்கீடு இருக்குங்க. ஸோ அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான டிசைடிங் ஃபேக்டர் தான். அதர் ஸ்டேட் பீப்புள்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்க்கு வருவாங்க. உங்கள் காம்படிஷனுக்கும் சிவிக்கு வர போகிறாங்க, அதுக்கும் நீங்கள் தயாராகணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பிஎஸ்டிஎம் ஒன்றாவதுலேருந்து நீங்கள் டிகிரி பிஎட் எல்லாத்துக்குமே பிஎஸ்டிஎம் இன்க்ளூடாக வாங்கி அட்டாச் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே இருந்தால் தான் முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ மக்களே, இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.